இதுல அண்ணன் சீமான் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தான் இது வேறவாய் அது நாரவாய் அப்படின்ற அளவுக்கு மக்களை யோசிக்க வச்சிருக்கு. என்ன சொல்றாருன்னா, விஜய் தான் A1, CBI officers எல்லாருமே விஜய் A1னா முதல் குற்றவாளியை அதுல சேர்க்கணும் எஃப்ஐஆர்ல, ஏன் சேர்க்கல அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. உடனே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கேட்கறாங்க, சார் விஜய் A1 நீங்க எப்படி சார் சொல்றீங்க, அந்த விபத்து நடந்தது காவல்துறை வந்து அங்க வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு. உடனே என்ன சொல்றாரு, அதை நீங்க முடிவு பண்ணாதீங்க, காவல்துறை தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே தானே நாங்களும் உங்கள்கிட்ட கேட்கிறோம், விஜய் A1 A2 நீங்க முடிவு பண்ணாதீங்க, நீங்க உங்க கட்சி வேலைகளை மட்டும் பாருங்க, நீங்க ஒன்றும் சிபிஐ ஆபீசர் கிடையாதுல. நீங்க நினைச்சிட்டீங்க போல எப்ப பார்த்தாலும் வந்து நம்ம வீரன் தீரன் சூரன் பேசுறதுனால நம்ம ஒரு புலனாய்வு புலி அப்படின்னு நினைச்சிட்டீங்க போல. இப்ப அண்ணன் என்ன சொல்றாரு அந்த பேட்டியில, அதுல ஆதவ் அர்ஜுனாவோட பேரும் விஜய் பேரும் இல்ல, அதை நீக்கிட்டாங்க எஃப்ஐஆர்ல, புசியானந்த் பேரும் நிர்மல்குமார் பேரும் தான் இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, விஜயையும் ஆதவ் அர்ஜுனாவையும் மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்கு தான் அவங்க வேலை செய்யறாங்க. பாஜக எப்படி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வரதுக்கு இந்த வேலையை செய்யறாங்களாம். அப்போ இந்த எஃப்ஐஆர்ல வந்து விஜயோட பேரும் ஆதவ் பேரும் இல்லாததுதான் அவங்க கூட்டணிக்கு மிரட்டி கொண்டு வர போறாங்க, இதுல பிஜேபி தலையீடு இருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்றாரு அண்ணன்.